அஸ்ஸலாமு அலைக்கும். போன வீடியோவில் சமையலை ரொம்ப ஈஸியாக முடிக்கிறதுக்கான டிப்ஸை நான் சொல்லும் போது நிறைய பேர் என்னோடய மீல் பிளானை பற்றி சொல்ல சொன்னீங்க. மீல் பிளான் யாருக்கு சூட் ஆகும், எந்த மாதிரி எழுதணும், கண்டிப்பாக எழுதணுமா, அதை எப்படி எழுதணும் அப்படின்ற டீட்டெயிலான ஒரு வீடியோவாக இந்த வீடியோ இருக்க போது வீடியோ மிஸ் பண்ணிடாமல் லாஸ்ட் வரை பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மீல் பிளானை எதுக்காக எழுதணும் அப்படின்ற கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம ஈஸியாக வந்து எழுதுறதுக்கான ஒரு மோட்டிவ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ சில பேர் காலையில் எழுந்திரிச்சு சமைக்கும் போது நைட்டே வந்து சில ப்ரிப்ரேஷன்லாம் செஞ்சு வைப்பாங்க. காய்கறி கட் பண்ணுறது இந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்ம வந்து தூங்க போகும்போது காலையில் அவங்களுக்கு கொஞ்சம் வந்து ஃப்ரீயாக இருக்கும் இல்லையா? அதை விட வந்து இந்த மீல் பிளான் எழுதும் போது உங்களுக்கு ரொம்பவே ஃப்ரீயாக இருக்கும். ஏதோ ஒரு வேலை வந்து நம்ம பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு ஈஸியாக ஒரு வேலை பண்ணுற மாதிரி ப்ரீ ப்ரிப்ரேஷன்லாம் பண்ணி வச்சுட்டு ஈஸியாக நம்ம வந்து சமைக்கிற மாதிரியான ஒரு தாட் வந்து நம்மளுக்கு வரும். ஒரு விஷயத்தை நம்ம ஸ்டார்டிங்கில் இப்போ காலையில் எந்திரிச்சு நம்ம யோசித்து சமைக்கலாம். இப்போ பெரும்பாலும் நம்ம எல்லாருமே எல்லார் வீட்டில் நம்ம அம்மாக்கள்லாம் வந்து அந்த மாதிரி தான் சமைச்சிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் நம்ம டைரெக்டாக நம்ம காலையில் சமைக்கிறதுக்கும் முன்னாடியே வந்து நம்ம வீக்லி ஒன்ஸ் வந்து நம்ம மீல் பிளான் எழுதுறதுக்கும் என்ன ஒரு டிஃப்ரெண்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மீல் பிளான் எழுதும் போது நம்ம மைண்ட் வந்து ஃபிக்ஸ் ஆயிரும், இது இது செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ஃபிக்ஸ் ஆகுறனால அடுத்த நாள் நம்ம வந்து சமைக்கும் போது நம்ம மைண்ட் ஆட்டோமேட்டிக்காக அந்த வேலைகளை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடும். இதே காலையில் எழுந்திரிச்சு நம்ம யோசித்து செய்கிறத விட இந்த மாதிரி முன்னாடி வந்து யோசித்து பண்ணும் போது நம்மளுக்கு வந்து நிறைய டிஃப்ரெண்ட் தெரியும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சைக்காலஜிக்கலாகவே நம்ம மைண்ட் வந்து ஒரு விஷயத்தை பண்ண போகிறோம் அப்படின்னு ஃபிக்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம ஈஸியாக அந்த விஷயம் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் நம்ம மைண்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக அமைச்சு கொடுக்கும். இப்போ நம்ம காலையில் நம்ம இத்தனை மணிக்கு எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம மைண்டில் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அலாரம் அடிக்காமையே நம்ம வந்து எந்திரிச்சிருவோம் அப்படின்ற மாதிரி சைக்காலஜி டாக்டர் சொல்கிறாங்க. இத்தனை மணிக்கு நான் இதை சாப்பிடுவேன், இத்தனை மணிக்கு நான் அந்த மூவி போவேன் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக நம்ம பிளான் பண்ணி செய்யும் போது அந்த விஷயங்களை தவறாமல் பண்ணுறதுக்கு 90% வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி மீல் பிளான் எழுதும் போது நம்மளுக்கு காய்கறி ஃபஸ்ட்டு சுத்தமாக வேஸ்ட்டாகவே ஆகாது, எல்லாமே பர்ஃபெக்டாக நம்ம வந்து குக் பண்ணிடுவோம். ஒரு துளி, ஒரு கருவேப்பிலை, ஒரு சின்ன ஒரு வெங்காயம் கூட நம்மளுக்கு வேஸ்ட் ஆகாது. நிறைய அந்த குக்கிங்லேயும் சரி, சமைச்சதும் சரி, சமைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வெஜிடபிளும் சரி, எல்லாமே கரெக்டாக நம்ம பிளான் பண்ணி செய்யும் போது நம்மளுக்கு ஒன்று கூட வேஸ்டேஜ் ஆகாது. இந்த வேஸ்டேஜ் குறையிறனாலே உங்களுக்கு நிறைய மிச்சமாகிற மாதிரி தெரியும் மணி. ஓகே, இதை எப்படி எழுத ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நம்ம மீல் பிளானிங் எழுதணுன்னு நம்ம வகை வகையாக எழுதுறதுக்கு நல்லாயிருக்கும். இத்தனை பொரியல், இத்தனை கூட்டு, இத்தனை சைடிஷ்ன்னு சொல்லிட்டு எழுதுறதுக்கு நல்லாயிருக்கும். அதை பார்க்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம அதை ப்ராக்டிக்கலாக அதை சமைக்கும் போது தான் கஷ்டமாக இருக்கும். அதை நம்மளால் வந்து அதை பண்ண முடியாது, சமைக்க முடியாது. அவ்வளோ எழுதுறது போது ஈஸியாக இருந்த மாதிரி சமைக்கும் போது அவ்வளோ ஈஸியாக இருக்காது. அப்போ நம்ம இந்த மீல் பிளான்லாம் நம்மளுக்கு ஒர்க் ஆகாது அப்படின்னு சொல்லி அதை ஸ்கிப் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் அதை எழுதும் போது ப்ராப்பராக எது நம்ம வீட்டில் பிடிக்கும், நம்ம வீட்டில் எது செய்வோம் அப்படின்றத கரெக்டாக வந்து எழுதுங்க. அது வந்து ரிப்பீட்டும் பண்ணலாம். நீங்கள் ஒரு நாள் சமைச்சது இன்னொரு நாள் வந்து சமைக்கக்கூடாது அப்படின்னு இல்லை. பழைய குழம்ப வந்து எழுதக்கூடாதுன்னு இல்லை. நான்லாம் மேக்ஸிமம் வந்து மீன் குழம்பு வந்தால் அடுத்த நாள் நான் வச்சுக்கிறதுனால மீன் குழம்புலாம் வந்து பழைய மீன் குழம்பு அப்படின்னு சொல்லியே நான் என்னோடய மீல் பிளானை எழுதிடுவேன். எழுதும் போது ரொம்ப ஃபேன்சியாக எழுதணும்னு எந்த ஒரு அவசியம் இல்லை. இதுக்குன்னு ஒரு தனியாக மேக்னெட் வாங்கி நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஒட்டி அந்த மாதிரி எழுதணும் இல்லை. ரேராக வந்து நீங்கள் பழைய பேப்பர் பழைய நோட்டில் கூட நீங்கள் எழுத ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு அது நல்லா பழகுனதுக்கு பின்னாடி அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணி நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம். இதை பண்ணும் போது நான் ஃபஸ்ட்டு பிளான் பண்ணது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேண்டமாக நம்ம வீட்டில் எப்பயுமே சாம்பார், கூட்டு, பொரியல் இந்த மாதிரி ஏதாவது ஒரு டிஷ் வந்து எப்பயுமே இருக்கும். சின்ன வயசுலேருந்து அம்மா அதுக்கப்புறம் மாமியார் பண்ணதை தான் நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் ரீசெண்டாக வந்து எனக்கு இந்த பேலன்ஸ்டு மீலை பற்றி தெரிய வந்தது. என்னோடய வெயிட் லாஸில் நான் வந்து நிறைய வீடியோஸ் வந்து நான் பார்க்கும்போது இந்த பேலன்ஸ்டு மீலை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். வெயிட் லாஸ்க்கு மட்டும் இல்லாமல் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே இந்த பேலன்ஸ்டு மீலை தான் எடுத்துக்கணுன்றது அப்போ தான் எனக்கு தெரிய வந்தது. அந்த மாதிரி பேலன்ஸ்டு மீலாக எடுத்துக்கிறதுக்கு இந்த மீல் பிளான் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸாக இருந்துச்சு. பேலன்ஸ்டு மீல்னா அந்த ஒரு பிளேட் எடுக்கிறோம், பிரேக்ஃபாஸ்ட்டாக இருந்தாலும் லஞ்சாக இருந்தாலும் டின்னராக இருந்தாலும் ஏதாவது ஒரு பிளேட்டில் நம்ம சாப்பாடு எடுக்கிறோம் அப்படின்னா அந்த சாப்பாடில் முடிஞ்ச அளவுக்கு ப்ரோட்டீன், அதுக்கப்புறம் கார்போஹைட்ரேட், அதுக்கப்புறம் ஃபைபர், இந்த மூணும் இருக்கணும். ஃபைபருக்கு நம்ம காய்கறி, நம்ம எப்பயுமே காய்கறி ஏதாவது ஒன்று பொரிச்சிருவோம். கார்போஹைட்ரேட்டுக்கு குறைச்சலே இல்லை. நம்மளுக்கு 3 வேளையும் தோசை, இட்லி, அரிசி தான் கார்போஹைட்ரேட். அரிசி, கோதுமை இந்த மாதிரி தானியங்கள் இது வந்து நம்மளுக்கு பஞ்சமே இல்லை நம்மளோட ஃபுட்டில். அதனால நம்மளுக்கு அது வந்து பிரச்சனையே இல்லை. ஆனால் இந்த ப்ரோட்டீன்னு வரும்போது பார்த்திங்கன்னா நிறைய பேர் இந்த ப்ரோட்டீனில் தான் மிஸ்டேக் பண்ணுவாங்க. இந்த ப்ரோட்டீன் வந்து வாரத்துக்கு ஒரு நாள் நான்வெஜ் எடுக்கிறது, அல்லது வந்து வாரத்தில் 2 தடவை நான்வெஜ் எடுத்தாலே நம்மளுக்கு வந்து அந்த ப்ரோட்டீன் வந்து கம்ப்ளீட் ஆகாது. ஒவ்வொரு வேலைக்குமே கண்டிப்பாக வந்து எடுக்கணும். கண்டிப்பாக ஒரு வேளைக்காவது நீங்கள் வந்து அன்னைக்கான ப்ரோட்டீன், அதாவது நான்வெஜ் வந்து எடுக்கணும். நான்வெஜ் கறி, மீன் இந்த மாதிரி டெய்லி வாங்க முடியாது அப்படின்னா கண்டிப்பாக முட்டை, சோயா, பன்னீர் இந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்கள் வந்து செலவு பண்ணலாம். எனக்கு வந்து என்னோடய பட்ஜெட் வந்து ரொம்ப காஸ்ட்லியான பட்ஜெட்லாம் இருக்காது. மீல் பிளானு பேலன்ஸ்டாக சாப்பிடணும் அப்படின்னும் போது அது அந்த சீசனில் எது எதெல்லாம் எனக்கு கிடைக்குதோ, விலை மலிவாக கிடைக்குதோ அதை வந்து நான் யூஸ் பண்ணிக்கிருவேன். முக்கியமாக சிக்கன், அதுக்கப்புறம் மட்டன் இந்த மாதிரி கம்பேர் பண்ணும்போது மட்டனை விட சிக்கன் வந்து விலை கம்மி. சிக்கனை வந்து நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்ற போது சிக்கனை விட விலை கம்மி என்னன்னு பார்த்தோம்னா மீன். மீனா சிக்கனா அப்படின்னு பார்க்கும்போது மீன் வந்து நம்மளுக்கு இந்த மத்தி, நெத்திலி இதெல்லாம் 100 ரூபாய் 200 ரூபாய்க்கே நம்மளுக்கு அவைலபிளாக கிடைக்கும். அது கிடைக்காத பட்சத்தில் என்னைக்காவது வந்து அந்த மீன் விலை அதிகமாகும் போது நம்ம வந்து சிக்கனில் வந்து அதிகமாக வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். விலையை பற்றி கம்பேர் பண்ணும்போது ப்ரோட்டீனை பொறுத்தவரை மட்டனை விட வந்து சிக்கன் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். மட்டனில் வந்து கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக இருக்குன்றனால அதை ரெகுலராகவும் எடுக்க முடியாது. சிக்கன் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஆனால் சிக்கனை விட பல மடங்கு பெஸ்ட்டு வந்து மீனுன்னு சொல்லுவேன். அந்த மீன் எதுக்காக பெஸ்ட்டுன்னு சொல்லணும்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக நான் வந்து வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கிறேன். அதை வந்து மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள்.
நம்ம பேலன்ஸ்டாக சாப்பிடும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம பாடியில் என்னென்ன மாற்றங்கள் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு வெயிட் லாஸ் வந்து கரெக்டாக வந்து நடக்கும். வெயிட் கெயினுக்கு ட்ரை பண்ணுறீங்கனாலும் அது மாதிரி ப்ரோட்டீன் அதிகமாகவும் கார்போஹைட்ரேட் அதிகமாகவும் நீங்கள் சாப்பிட்லாம். வெயிட் லாஸ்க்கு ட்ரை பண்ணிங்கன்னா கார்போஹைட்ரேட் வந்து கம்மியாகவும் ப்ரோட்டீன் ஃபைபர் அதிகமாகவும் நீங்கள் வந்து சாப்பிட்லாம். இந்த மாதிரி நம்ம வந்து சாப்பாடை கொஞ்சம் கூட குறைய நம்ம டயட்டுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி டெய்லியுமே நம்ம சின்ன வயசுலேருந்தே ப்ரோட்டீன் ஃபைபர் இந்த மாதிரி கொடுத்துட்டு வரும்போது அவங்க உடம்புல நல்ல ஒரு சேஞ்சஸ் தெரியும். அவங்க மூளையுமே வந்து நல்லா ஷார்ப்பாகும். இப்போ இந்த பேலன்ஸ்டு மீலை பற்றி இப்போ நிறைய பேர் வந்து ரொம்ப கவனமாக வந்து நம்ம நிறைய வீடியோவில் நம்ம பார்க்க முடியுது. நிறைய டாக்டர்ஸ் வந்து அதை பற்றி சொல்கிறாங்க. எனக்கு ஏற்கனவே நம்ம ஒரு பொரியல், கூட்டு, சாம்பார், ரசம் இந்த மாதிரி வைப்போம். ஆனால் அந்த பேலன்ஸ்டுன்னு வரும்போது ஒன்றும் பெரிய எஃபெக்ட்லாம் நீங்கள் போட தேவையில்ல. ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ் வந்து பண்ணாலே போதும். நம்ம சமைக்கிறதுக்கு 1 மணி நேரம் ஆகுதுன்னா அதே 1 மணி நேரத்தில் இந்த பேலன்ஸ்டு மீலையும் நம்ம சமைச்சு முடிச்சிடலாம். நான் கண்டிப்பாக காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு ரெண்டையுமே கண்டிப்பாக 1 மணி நேரத்தில் முடிச்சுட்டு வெளியில் வந்துடணும் கிச்சனை விட்டுன்னு கரெக்டாக டைம் பார்த்துட்டு தான் நான் சமைக்க ஆரம்பிப்பேன். அதே மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்சை 1 மணி நேரத்தில் முடிச்சுட்டு வந்துடுவேன். க்ளீனிங்க்கு காலையில் 15 நிமிஷம் தான் செலவு பண்ணணும். நான் டைமை பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணி 15 நிமிஷத்துக்குள்ளே முடிச்சிருவேன். ரொம்ப நேரம் கிச்சனில் நின்று வேலை செய்கிறது எனக்கு பிடிக்காது. அதனால தான் என்னோடய Meal plan வந்து இந்த மாதிரி நான் அமைச்சிக்கிருவேன். ஓகே, இந்த மாதிரி Meal plan எழுதும் போது சின்ன சின்ன மிஸ்டேக் வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வரும். அது என்னென்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நம்மளுக்கு இந்த மாதிரி எனக்கு என்னென்னு இந்த ஃபஸ்ட்டே எழுத மாதிரி ஃபேன்சியாக எழுதிடுவோம். நம்மளால் ப்ரிப்பேர் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு நம்ம அதை ஸ்கிப் பண்ணிடுவோம். அந்த மாதிரி பண்ணாமல் ரொம்ப சிம்பிளாக Meal plan எழுதணும். செகண்ட் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பேலன்ஸ்டாக எழுதாமல் ஏதோ ஒரு கூட்டு பொரியல் மட்டும் வச்சுட்டு நம்ம பேலன்ஸ்டாக எடுக்காமல் இருக்கிறது இன்னொரு ஒரு பெரிய மிஸ்டேக்கு. அதுக்கப்புறம் நான் பேலன்ஸ்டு இந்த மாதிரி Meal plan எழுதும் போது ஃபஸ்ட்டு நான் சந்தித்த ஒரு பெரிய தடுமாற்றம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு Meal plan எழுதிடுவேன். ஹஸ்பண்ட் ஏதாவது ஒரு அப்போதைக்கு ஏதாவது வெளியில் ஏதாவது கிடைக்கிது, இந்த மாதிரி கீரை வாங்கினேன், இந்த மாதிரி மீன் விற்றாங்க நல்லா இருந்துச்சு சொல்லி வாங்கினேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துடுவாங்க. அன்றைக்கி ஆனால் Meal plan எனக்கு வேறு மாதிரி இருந்திருக்கும். ஆனால் அவங்க வாங்கிட்டு வந்தது வேறு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பண்ணும்போது அன்றைக்கி Meal plan வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்கும். பரவாயில்ல, இதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அந்த நாளைக்கான சேஞ்ச் ஆனால் பரவாயில்ல, அடுத்த நாள் வந்து நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிடலாம், ஒரு நாளில் ஒன்றும் ஆயிராதுன்னு சொல்லி அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். நீங்களுமே அதை வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஒரு நாளில் ஒன்றும் ஆயிராது, எல்லா நாளுமே பர்ஃபெக்டாக அதில் இருக்கிற மாதிரி சமைக்க முடியாது. சில நேரங்களில் நம்ம ஹோட்டலில் போய் சாப்பிட்ற மாதிரியான சூழ்நிலைகள் வரலாம் இல்லையா? அந்த டைம்லலாம் ஒன்றுமே பிரச்சனை இல்லை. அது வந்து யாரும் அடிக்க போகிறதில்ல நம்மளை. அதனால் ஸ்கிப் பண்ணால் ஒன்றும் கில்ட்டி ஆகிக்க வேணாம். நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம வந்து கரெக்டாக எழுதிக்கலாம். என்னை பொறுத்தவரை Meal plan எழுதும் போது நீங்கள் எதை எதெல்லாம் ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னா, மணி மிச்சமாகும், வேஸ்டேஜ் கம்மியாகும், டைம் ரொம்ப ரொம்ப கம்மியாகும். இது எல்லாத்தையும் கண்டிப்பாக நீங்களும் வந்து இதை பெனிஃபிட்டெல்லாம் அனுபவிக்கணுன்றனால இந்த வீடியோவில் நான் ரெக்வெஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். கண்டிப்பாக Meal plan எழுதி நீங்கள் சமைச்சு பழகுங்க. பேலன்ஸ்டாக சமைக்கிறதுக்கு ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் நம்ம பட்ஜெட்குள்ளே சமைக்கிறதுக்கு கீரை, அல்லது வந்து உங்களுக்கு காய்கறி அந்த மட்டன் சிக்கனில் என்னால் ஸ்பெண்ட் பண்ண முடியாது அப்படின்னா கண்டிப்பாக வந்து முட்டை நம்மளால் ஒரு 10 ரூபாய்க்கே வாங்க முடியும். முட்டையாவது ஒரு நாளைக்கு ஒன்றாவது நீங்கள் வந்து ப்ரோட்டீனுக்கு நம்ம சாப்பாடோடு கலந்து எடுத்துக்கலாம். ப்ரோட்டீன் ஃபைபர் ரெண்டையும் தனித்தனியாக சமைக்க முடியாதவங்க கீரையில், அதுக்கப்புறம் பொரியல், எல்லா வகை பொரியல்லையும் நான் வந்து முட்டை சேர்த்து பொரிப்பேன். அப்போ வந்து ப்ரோட்டீன் ஃபைபர் ரெண்டுமே நம்மளுக்கு கிடைச்ச மாதிரி இருக்கும், சமையலும் ஈஸியாக முடிஞ்ச மாதிரி இருக்கும் இல்லையா? அதனால தான் நான் அந்த மாதிரி கொஞ்சம் வந்து பொரியல் எல்லாத்துலேயுமே முட்டையை வந்து கலந்துக்கிருவேன். அது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ரொம்ப சிம்பிளாக ஒரு பொரியல், அதுக்கப்புறம் ஒரு ப்ரோட்டீனுக்கு ஏதாவது ஒரு முட்டை, நான்வெஜ், அதுக்கப்புறம் சாதம், இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக வந்து வச்சுக்கோங்க. அது மாதிரி பார்த்திங்கன்னா அதிக அதிகமாக நம்ம வந்து சமைச்சிக்கிட்டே இருந்தோம், ஹெல்த்தியாக சமைக்கணும்னு நின்றுட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு கால் வலி, இந்த மாதிரி ஹெல்த்துக்காக நம்ம சமைக்கும் போது நம்மளுக்கு ஹெல்த்தில் ப்ராப்ளம் வரக்கூடாது. அதுலேயும் வந்து கவனமாக நம்ம குறைவான நேரங்களில் கிச்சனில் நின்றா போதும். அதுக்கு தான் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே பிளான் பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன். மீனை எதுக்கு சிக்கனை விட பெஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறேன்னு சொல்லிட்டு சில வந்து ட்ரெயினர்ஸ், ஜிம் ட்ரெயினர்ஸ்லாம் சொல்கிறத நீங்கள் வந்து இந்த வீடியோ எண்டில் நீங்கள் பாருங்கள்.
ஆக்சுவலி சிக்கனே வந்து அதிகமாக சாப்பிடக்கூடாது. ஓகே, இப்போ என்னோட கிளைண்ட்ஸே எடுத்தீங்கன்னா உமன்ஸ் இருக்கட்டும், சில்ட்ரன்ஸ் இருக்கட்டும், நான் என்ன சொல்வேன்னா வீக்லி ஒன்ஸ் இல்லைன்னா ட்வைஸ். ஓகே, மீதி 4 நாள் 5 நாள் ஃபிஷ் எடுத்துக்கோங்க. ஃபிஷ் வந்து ரொம்ப நல்லது. அது நம்ம இப்போ நம்ம உமன்ஸ்க்குன்னு வரும்போது வெறும் நம்ம ஃபிட்னஸ் மட்டும் பார்க்கக்கூடாது. நம்ம skin, hair, nails it's also very important இல்லை? அது கூட நம்ம ஃபிட்னஸ் கூட நம்ம அழகு ரொம்ப முக்கியம். அப்போ அந்த சிக்கன் நார்மலாகவே சிக்கன் வந்து வீக்லி ஒன்ஸ் இல்லைன்னா ட்வைஸ் எடுத்துக்கலாம். ஃபிஷ் வந்து அதிகமாக எடுத்துக்கலாம்.
இந்த நெத்திலி மீனை தொடர்ந்து சாப்பிடும்போது புற்றுநோய் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மியாயிடும். புற்றுநோய் செல்லோட வளர்ச்சியை தூண்டக்கூடிய ஃப்ரீ ரேடிகல்ஸ் எல்லாமே எதிர்த்து போராடிட்டே இருக்கும். இதனால எந்த ஒரு வகையான புற்றுநோயுமே ஏற்படாம தடுக்க முடியும். சரும புற்றுநோய் ஆகட்டும், இல்ல பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மார்பக புற்றுநோய், இல்ல நுரையீரல் புற்றுநோய், கல்லீரல் புற்றுநோய்னு எந்த புற்றுநோயுமே ஏற்படாம தடுக்கிறதுல நெத்திலி மீன் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு உணவா இருக்கு.
இருக்கக்கூடிய புரோட்டீன் கிடையாது, அதில் இருக்கக்கூடிய ஒமேகா 3 ஆசிட்ஸ். அந்த ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ்னா ஒன்றும் கிடையாது, EPA and DHA தான். இந்த EPA and DHA வந்து நம்ம பாடிக்கு ரொம்ப முக்கியம். பட் நம்ம பாடியால் அது ஓனாக ப்ரொடியூஸ் பண்ண முடியாது. ஸோ நம்ம அது ஒரு எக்ஸ்டர்னல் சோர்ஸ்லேருந்து எடுத்தாகணும். இப்போ நீங்கள் இவர் பிளான் பண்ணுற மாதிரியே உங்கள் டயட்டை ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபிஷ்ஷை வச்சு மட்டுமே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அப்போ அதுல இருந்தே உங்களுக்கு sufficient amount of EPA and DHA கிடைச்சிரும். அந்த EPA and DHA எப்படி அடிஷ்னலாக உங்களோட மசில் பில்டிங்க்கு ஹெல்ப் பண்ணுவோம்னா, அது உங்கள் இன்ஃப்ளமேஷனை கம்மி பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்கள் மசில் டேமேஜ், மசில் சோர்னஸ் எல்லாத்தையுமே கம்மி பண்ணும். மற்ற மீட்டை கம்பேர் பண்ணும்போது ஃபிஷ் சாப்பிடும்போது ஒரு அடிஷ்னலான மசில் பில்டிங் எட்ஜ் இருக்கும்.
யாரெல்லாம் ஃபிஷ் எடுப்பாங்களோ அவங்களுக்கு ஹேர் க்ரோத் ரொம்ப நல்லா இருக்கும்.
அவ்வளோதான். இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல் வீடியோஸ் நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா YasinAnoof சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.